இனிமே நீங்க சென்னை மாநகர பேருந்துல பயணிக்கிறதுக்கு பணம் கொண்டு போக தேவையில்லை. அப்படின்னா இலவசமாவா அப்படின்னு கேட்காதீங்க, இலவசம் கிடையாது. மெட்ரோ ட்ரெயின்ல பயணிக்கிற எல்லாருக்குமே தெரியும், அங்க ப்ரீபெய்ட் கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. அதே மாதிரியான ப்ரீபெய்ட் கார்டு ஃபெசிலிட்டியை சென்னை மாநகர அந்த பேருந்துகளுக்கும் அறிமுகப்படுத்தியிருக்குது தமிழ்நாடு அரசு. இதன் வாயிலா நீங்க பணமா கொண்டு போக தேவையில்லை, சில்லறை மாத்தி எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லை, பஸ் பாஸ் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க இந்த கார்டுல ஒரு குறிப்பிட்ட தொகையை லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு இரநூறுவா முந்நூறுவா ஐநூறுவா அதுல லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பேருந்துல வேணா ஏறலாம் இறங்கலாம். நீங்க ஏறும்போது நடத்துனர்ட்ட அந்த அட்டையை காமிச்சீங்கன்னா அவர் ஸ்கேன் பண்ணிட்டு கொடுத்துருவாரு. நீங்க பயணிக்கிற அந்த இடத்துக்கான தொகை வந்து அந்த அட்டையில இருந்து பிடித்தம் செய்யப்படும். அதுக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜும் வரும். இப்படியான ஒரு புது நடைமுறையை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அட்டையை எங்கெல்லாம் வாங்கலாம், எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க அருகாமையில இருக்கிற பேருந்து நிறுத்தங்கள்ல இந்த அட்டையை விண்ணப்பிச்சு நீங்க வாங்கிக்க முடியும். வாங்கி வச்சுக்கோங்க. மெட்ரோ ட்ரெயின்லயும் பயணிக்க முடியும், பேருந்துலயும் பயணிக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.